நம்பிக்கையோடு போராடு என்பது ஒரு ஊக்கமளிக்கும் மற்றும் உத்வேகம் தரும் வாக்கியம். நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் நம்பிக்கை இழக்காமல் போராட வேண்டும் என்பதை தான் இது குறிக்கிறது. நம்பிக்கை உங்களை நீங்களே நம்புவது மற்றும் உங்கள் இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருப்பது. போராட்டம் கடின உழைப்பை விட முயற்சி மற்றும் தோல்விகளைக் கண்டு பயப்படாமல் இருப்பது. நீங்கள் ஒரு தேர்வில் தோல்வியுற்றால் நம்பிக்கை இழந்து விடாமல் அடுத்த தேர்வில் வெற்றி பெற வேண்டும், முயற்சி செய்தல் வேண்டும். அல்லது ஒரு வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்தித்தாலும் நம்பிக்கை இழந்து விடாமல் மீண்டும் ஒரு புதிய வியாபாரத்தை தொடங்க முயற்சி செய்ய வேண்டும். சுருக்கமாக நம்பிக்கையோடு போராடு என்பது ஒருவரது வாழ்க்கையில் வெற்றி பெற மிகவும் முக்கியமான ஒரு தத்துவம். நம்பிக்கையோடு போராடுவது இயல்பானது. அது வளர்ச்சியின் ஒரு பகுதியாகும். தரையில் ஆழமாக புதைக்கப்பட்ட விதை இயற்கை சீற்றங்களில் இருந்து பாதுகாக்க அதை சுற்றி ஒரு பாதுகாப்போடு உள்ளது. அதனை எதிர்த்து போராடி தரையிலிருந்து தலையை நீட்டும் போது அது காற்று, மழை, பனி, விலங்குகளால் எளிதில் பாதிக்கப்படக்கூடியது. ஆனால் அதன் வேர்கள் அதை தரையில் பிணைத்து வைத்திருக்கின்றன. காற்று மற்றும் மழையினால் ஓடு இல்லாமல் பலத்த புயல்களை தாங்கக்கூடிய ஒரு மரமாக வலுப்படுத்த உதவுகின்றன. இதே மாதிரி உங்கள் நம்பிக்கையும் எந்த தடை வந்தாலும் போராடினால் வெற்றி நிச்சயம். அதற்கொரு உதாரணம். கூட்டை உடைத்து கொண்டு வெளியே வரும் முயற்சியில் இருந்தது அந்த பட்டாம்பூச்சி. கூட்டின் ஓடு லேசாக விரிசலடைய அந்த ஓட்டினை கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்க போராடி கொண்டிருந்தது அது. அதை ஆவலோடு பார்த்தபடி அருகிலிருந்தான் ஒரு சிறுவன். அது நீண்ட நேரம் போராட்டம் என்பதை சிறுவன் அறியவில்லை. பட்டாம்பூச்சி கூட்டை உடைக்க மிகவும் கஷ்டப்படுகிறது என்று நினைத்து அந்த ஓட்டை லேசாக உடைத்து விட்டான். அதன் வழியே வெளியில் வந்த பட்டாம்பூச்சியால் பறக்க முடியவில்லை. அதன் ஒரு பக்க சிறகு உடலோடு ஒட்டி இருக்க சிறிது நேரம் போராடிவிட்டு இறந்து விட்டது. இதை பார்த்த சிறுவன் அழுது கொண்டே அப்பாவை கூப்பிட்டான். நடந்ததை கூறினான். பட்டாம்பூச்சியை வைத்து பையனுக்கு வாழ்க்கை பாடம் நடத்தினார் அப்பா. ஒரு பட்டாம்பூச்சி இப்படி ஒரு போராட்டம் நடத்தி கூட்டை விட்டு வெளியே வந்தால்தான் அதன் சிறகுகள் வலுவாகும், முழுமையான வளர்ச்சியும் கிடைக்கும். அதைப்போல் மனிதர்கள் வாழ்வில் சந்திக்கும் பிரச்சனைகள்தான் அவர்கள் வாழ்வில் மீதான நம்பிக்கையை செதுக்கும். இன்பமாக வாழ பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். அதற்காக மனம் உடைந்துவிடக்கூடாது. போராட்டங்களை சந்திக்க சந்திக்கதான் நமது மனமானது வலுவடையும். பின் நம்பிக்கையோடு போராடி வாழ்வில் முன்னேறலாம் என்று கூறினார் அப்பா. இதுதான் வெற்றி நிச்சயம். இந்த கதையில் இருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, வாழ்க்கையில் வரக்கூடிய போராட்டத்தைக் கண்டு அஞ்சிவிடக்கூடாது. போராட்டத்தை எதிர்கொண்டால்தான் வெற்றி நிச்சயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.